ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு இட்லி பொடி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டான முருங்கைக்கீரை மற்றும் தூதுவளை, கருவேப்பிலை இந்த மூணு சேர்ந்த ஒரு நம்ம நல்ல டேஸ்ட்டான காரசாரமான இட்லி பொடி தான் நம்ம தர தயாரிக்கிறோம். இது தோசைக்கு அப்புறம் சாதத்தில், சூடான சாதத்தில் போட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வளவு டேஸ்ட்டான ஒரு பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய முருங்கைக்கீரை மற்றும் தூதுவளை இதெல்லாம் சேர்த்த ஒரு இட்லி பொடி தாங்க. முருங்கைக்கீரை வந்து அவ்வளவு ஒரு சத்துக்கள் இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி, வீக்கம் குறைக்கும், இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும், அப்புறம் இதய ஆரோக்கியத்தை மேம்படும், செரிமானம் மேம்படும், இரத்த சோகையை எதிர்த்து போராடும், வைட்டமின் ஏ, சி, இரும்பு சத்துக்கள், நார்ச்சத்துக்கள், பைட்ரோ நியூட்ரியன்கள் அப்படின்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதுங்க. எலும்பு ஆரோக்கியத்தையும் கண் பார்வைகளை நீக்கக்கூடியது. கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அந்த முருங்கைக்கீரை வந்து அவ்வளவு நல்ல ஒரு ஆரோக்கியமானதுங்க. இப்போ நான் கடலைப்பருப்பு வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஈவனாக நான் கப் ஐட்டம் வந்து நான் சைஸை வந்து காட்டலை. ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு வந்து நம்ம பட்டை வத்த நீளமான வற்றன்னு சொல்லுவாங்கள்ல, அதை எடுத்துக்கிறணும். இதை லைட்டாக பொன்னிறமாக ரொம்ப ரொம்ப வறுக்காமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும் ஒவ்வொரு பொருளாக. முதல்ல வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பும் அவ்வளவு எலும்பு வளர்ச்சிக்கு, கை கால் வலிக்கு எல்லாத்துக்குமே கடலைப்பருப்பு நல்லதுங்க. அது மாதிரி இரைப்பை அந்த புண்களை கூட வந்து ஆற்றுமாங்க. இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து அவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு பொடிங்க. அதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு எந்த முறையில் நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இந்த முறைப்படி இட்லி பொடியில் நம்ம சேர்த்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால் இப்போ ரெண் ரெண்டு கப்பு உளுந்து எடுத்துக்கிட்டேன், உருட்டு உளுந்து. இதே நீங்கள் கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து என்கிட்ட இல்லை, அதனால் உருட்டு உளுந்து எடுத்துக்கிட்டேன். உருட்டு உளுந்தும் எலும்புகளுக்கு அவ்வளவு ப கை கால் வலிக்கு, மூட்டு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. கடலைப்பருப்பும் அதே மாதிரி தான். கடலைப்பருப்பு சரும ஆரோக்கியத்துக்கு நல்லது, புரதச்சத்துக்கள் நிறையா இருக்குது. இப்போ வந்து கருவேப்பிலையும் தூதுவளையும் காய வச்சு வச்சுருந்தேன். வீட்டுக்குள்ளேயே வந்து சொலகில் போட்டு வைப்பேன். நல்லா கழுவி நல்லா வீட்டுக்குள்ளேயே மொறு மொறுன்னு ஆயிருங்க. அந்த மொறு மொறுப்போடு அப்படியே போடக்கூடாது. பட் நம்ம லேசாக ஹீட் பண்ணி நம்ம இட்லி பொடியோடு சேர்க்கணும். ஏன்னா ஒரு மாதத்துக்கு இருக்கிறதுல கருவேப்பிலை ஒரு கப்பு போட்டுட்டு இப்போ வந்து தூதுவளை காய வச்சு எங்கள் தோட்டத்திலே மேலே வந்து நான் காட்டில் பறிக்கும்போது அதை கொஞ்சம் கட் பண்ணி விட்டேன் தலையிட்டுன்னு. அதுமாதிரி கீழ் தளத்தையும் இருக்குது. கருவேப்பிலையும் அதே மாதிரி தான் கட் பண்ணப்போது நான் எடுத்து காய வச்சது. இப்போ கருவேப்பிலை தலையுது, தூதுவளையும் தலையுது. ரெண்டுமே மாடி தோட்டத்தில் எடுத்தது தான். முருங்கைக்கீரை வீட்டு ஓரத்தில் வச்சுருக்கேன். மூணுமே எங்கள் வீட்டில் விளைவிக்கக்கூடிய இலைகள் தான். இப்போ முருங்கைக்கீரை வீட்டுக்குள்ளேயே வந்து அலசி நல்லா சொலைகளை காய போட்டுருவீங்க. அது ஃப்ரிட்ஜு மேலே வச்சுருவேன். அவ்வளோ ஹீட்டு, அந்த கிச்சன் ஹீட்டுக்கே வந்து இவ்வளோ மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. அப்படியே நம்ம போடக்கூடாது, ஏன்னா ஒரு மாதத்துக்கு இருக்கக்கூடிய இதில். அதனால் ரொம்ப கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணி தான் நம்ம பண்ணணும். முருங்கைக்கீரை சத்துக்கள் வந்து அவ்வளவு சத்துங்களுக்கு நம்ம சொல்லவே முடியாது. ரத்த விருத்தி, ஊட்டச்சத்துக்கள், ஆக்சிஜனுக்கு வந்து எளிமை, நோய் தடுப்பு சக்தி வந்து நிறையா இருக்குது. முருங்கை பொடி வந்து நம்ம தனியாக வந்து வெது வெதுப்பான தண்ணீரில் வந்து பொடியாக்கி போட்டு குடிக்கலாம். ஆனால் பிள்ளைங்க வந்து வெயிட் லாஸ் ஆகுறதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, ரத்த விருத்திக்கெல்லாம் இதை வந்து குடிக்க மாட்டாங்க. அப்போ இப்படி எப்படியெல்லாம் நம்ம குடிக்கலாம்னு யோசித்த போது தான் நம்ம இட்லி பொடி எப்பயும் பண்ணுவேன், தோசைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது. பட் முருங்கைக்கீரையை வந்து நம்ம இது மாதிரி காய வச்சு நம்ம இப்படி வந்து புகுத்திடலாம் அப்படின்னு தெரியாமல் கருவேப்பிலை தான் எப்பயும் நான் போடுவேன். பட்டு தூதுவளை இந்த கிளைமேட்டுக்கு வந்து தூதுவளை வந்து நம்ம நம்ம ஆரோக்கியத்துக்கும் இந்த சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்குமே தூதுவளை நல்லது. தூதுவளை ரசம் வைக்கலாம். பட் இது வந்து ஒரு மாதத்துக்கு கெடாமல் இருக்கும். அதனால் இன்றைக்கி என்னோடய பதிவில் இட்லி பொடியில் கீரை, முருங்கைக்கீரை, அது கருவேப்பிலை, பட் தூதுவளை மூணையும் சேர்த்த இட்லி பொடி தான். இப்போ பெருங்காயத்தை நம்ம வறுத்துக்கிட்டோம். பெருங்காயம் வந்து நம்ம அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். வயிறில் உபாதையத்தை எதுவுமே ஏற்படுத்தாது. அதுமாதிரி வெள்ளைப்பூடு வந்து நம்மளுக்கு வந்து வாயு தொல்லையை நீக்கும். எல்லாமே இதில் அருமருந்துங்க, சேர்க்கக்கூடிய அருமருந்து தான். வெள்ளை எள்ளு இருந்துச்சு, வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கிட்டேன். கருப்பு எள்ளு பாக்கெட்டில் வாங்கினது அதுவும் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் வறுக்கும்போது ஒவ்வொன்றும் நான் ரசிப்பேங்க. வெள்ளை எள்ளு வந்து அப்படியே வெடிக்கிற அப்படியே ஒரு சவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ரசிப்பேன். இதெல்லாம் வந்து உணவில் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய, கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய, எல்லாத்துக்குமே நல்லது, சுறுசுறுப்பாக்கக்கூடியது. எள்ளில் வந்து நிறைய ஐட்டம் செய்வாங்க, ஸ்வீட் ஐட்டம் எல்லாமே. பட் இது வந்து டைஜின் ஆகக்கூடியது. எலும்பு வலை, எலும்பு மூட்டு வலி எல்லாத்துக்குமே வந்து எள்ளும் நல்லது. இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து உடம்புக்கு வலுவூட்டக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பொருட்கள் தாங்க. இப்போ எல்லாத்தையுமே நான் வறுத்து எடுத்துகிட்டு வெள்ளைப்பூடு வாயு தொல்லை நீக்கும். இது வந்து முருங்கைக்கீரை வந்து அவ்வளோ ஆரோக்கியமானது. இரத்த சோகை எதிர்ப்பு போராடும், செரிமானம் மேம்படும், இதய ஆர்க்க ஆரோக்கியத்தை. உளுந்து வந்து நல்ல ஒரு எலும்பு வளர்ச்சிக்கு, கைகால் வளர்ச்சிக்கு, மூட்டு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லது உளுந்து. அப்புறம் வந்து நம்ம கருவேப்பிலை, கருவேப்பிலை முடி வளர்ச்சிக்கு நல்லது, ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணும். தூதுவளை இருமல், சளி எல்லாத்தையும் போக்கும். ஏங்க குமட்டலை கூட எடுக்கும். இது வந்து கலர் தன்மையும் நம்ம பட்டவத்தை எதுக்கு காரத்தன்மைக்கும் அதுக்காண்டி நம்ம சேர்த்து ஒரு கலர்ஃபுல்லான ஒரு இட்லி பொடியை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பொன்னிறமாக வறுத்துட்டோம். மிக்சியில் தான் நான் அரைச்சேன், ஒரு நாலு தடவை அரைச்சேன். கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிறணும். எல்லாத்தையுமே வந்து பெருங்காயம், வெள்ளைப்பூடு, பட்டவத்தை, தூதுவளை இலை, முருங்கை இலை, முருங்கை இலை தான் இதில் நிறையா சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை.
ஈவனாக பய பருப்புன்னு எடுத்துக்கிட்டால் உளுந்து ரெண்டு கப்பு. பட்டு நம்ம வந்து கருப்பு உளுந்து சேர்க்கலாம். பட் உருட்டு உளுந்து தான், வெள்ளை உளுந்து சேர்த்தேன். ரெண்டு கப்பு ஈவனாக கடலை பருப்பு ரெண்டு கப்பு தாங்க. அப்புறம் எல்லாமே ஒரு கப்பு தாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பொடி, இட்லி பொடி. இதில் முருங்கை பொடியும் தூதுவளையும் சேர்த்த ஒரு அறிகுறியே இல்லைங்க. பட் லைட்டாக க்ரீனு க்ரீன் கலரில் இருக்குது. நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே அன்றைக்கி இட்லி சுட்டேங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு தோத்துருங்க. எப்பயும் அரைக்கிற இட்லி பொடியை விட இந்த தூதுவளையும் முருங்கைக்கீரையும் சேர்த்தேன் பார்த்தீங்களா, யம்மிங்க, அடிச்சுக்கிறவே முடியாதுங்க. இடையில நான் சொல்லிடுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். ஒரு நல்ல பதிவோட மருத்துவ குணம் நிறைந்த ஒரு ஒரு ரெசிபியோடு தான் நான் வருவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் R M S S விழாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. ஆல் பட்டனை புஷ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுங்க, உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இட்லி மல்லிகைப்பூ மாதிரி ரேசன் இட்லி அரிசியில் தான் செஞ்சேன். அவ்வளோ டேஸ்ட்டான ரெண்டு சட்னி. ஏற்கனவே இந்த வாரம் ஃபுல்லாக காய்ச்சல் தாங்க எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக. என்ன பண்ணிட்டேன், நம்ம அடிக்கடி குழம்புலாம் வைக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு பூண்டு சட்னி செஞ்சேன். அப்புறம் அவசரமான கார சட்னி செஞ்சேன். அப்புறம் வந்து சாம்பார் வச்சுருந்தேன். அப்புறம் இட்லி பொடிங்க. அப்படியே லைட்டாக க்ரீனாக தெரியுதா? இப்போ அப்படியே பஞ்சு பஞ்சாக இட்லியை எடுத்து வச்சு அப்படியே இது வந்து பூண்டு சட்னி. இது எப்படி நான் அடுத்த பதிவில் சொல்லுவேன். பூண்டு சட்னி இருந்துச்சு. இது வந்து ஒரு வாரத்துக்கு கெடாது. அதேமாதிரி அவசர சட்னி, கார சட்னி, அது அன்னைக்கு அரைச்சேன் காலையில். இது வந்து இட்லி பொடி மதியம் அரைச்சேன். இதை மூணையும் அப்படி நைட்டுக்கு வச்சு கொடுத்தீங்க. காய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே ஃபீவர் தான். பிள்ளைங்க ஒரு இட்லி தின்னதுங்க. இந்த பொடி பயப்பிள்ளைய டேஸ்ட்டை பார்த்துட்டு அவ்வளோம்மா இன்னொரு இட்லி வைங்கம்மான்னு நாலு இட்லியை வைக்க சொல்லிட்டாங்க காய்ச்சக்காரவங்க. அப்போ பார்த்துக்கங்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்திருக்குன்னு. இட்லி பொடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஒரு டப்பா நிறையா வச்சுருந்தேன். பார்த்தா சாயங்காலத்துக்குள்ளே காட்டப்பா எடுத்துட்டாங்க. அவ்வளோ பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு தானேங்க. அவ்வளோ டேஸ்ட்டான எம்மியான இட்லி பொடி ரெடிங்க. முருங்கை முருங்கை இலை மற்றும் தூதுவளை இலை மற்றும் கருவேப்பிலை மூணு சேர்ந்து எம்மியான ஆரோக்கியமான இட்லி பொடிங்க. இது நம்ம சூடான சாதத்தில் நெய் ஊற்றி பெரட்டி கொடுக்கலாம், அப்படியும் கொடுக்கலாம். தோசை இட்லி சூப்பராக வச்சு சாப்பிட்லாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி இன்க்ரீடியன்ட் எடுத்து லேசாக வறுத்து எல்லாத்தையும் பக்குவமாக பண்ணி இட்லி பொடியை மூணு மாதத்துக்கு கூட கெடாதுங்க. வயசான முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு எல்லாருமே சேர்க்கலாங்க. பாருங்கள், தூதுவளை எங்கள் மாடி தோட்டத்தில் பறித்தது, முருங்கைக்கீரை சைடில் முருங்கை, அப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாமே மாடியில் கிடச்சது. நன்றி, வணக்கம்.